வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். நாங்கள் சொல்றவங்களை தான் கூட்டணியில் நீங்கள் சேர்க்கணுமா? நாங்கள் கேட்கிற தொகுதியெல்லாம் நீங்கள் கொடுக்கணும். இல்லை என்றால் உங்களுக்கு அதிமுகவே உங்ககிட்ட இருக்காதா? பாஜக தலைமையால் எடப்பாடி பழனிசாமி மிரட்டப்படுகிறாரா? வாங்க வீடியோவை முழுமாக்கின்றார். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலையொட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அதாவது தமிழக அரசியல் என்பது நாளுக்கு நாள் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். கண்டிப்பாக இந்த தேர்தல் என்பது தமிழகத்தில் நிலவக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நிகழக்கூடும் என்பதில் மாற்று கருத்தாக இருக்கிறதா. அதாவது அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் மத்திய ஆளும் பாஜக தலைமைக்கும் இடையே வர இருக்கும் தேர்தலை முன்னிட்டுதான் கூட்டணி குறித்த ஒரு கடுமையான அழுத்தங்கள் எல்லாம் நிலவி வருவதாக தமிழக அரசியல் வட்டாரங்கள் ஒரு பரபரப்பான பேச்சுக்கள் எல்லாம் வியூகம் எல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. இந்த நிலையில்தான் குறிப்பாக நாங்கள் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும், கண்டிப்பாக நாங்கள் கேட்கும் தொகுதியெல்லாம் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்றும் நாங்கள் சுட்டிக்காட்டும் கட்சிகளை நீங்கள் கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்று பாஜக தலைமையானது இபிஎஸ்ஐ வலியுறுத்துவதாக தகவல் எல்லாம் வெளியிருக்கிறதா. அதாவது இந்த அழுத்தத்தின் உச்சகட்டமாகத்தான் பாஜக தலைமை மேலும் ஒரு கடுமையான எச்சரிக்கை விடுப்பதாக கூறப்படுகிறதா. அதாவது எங்களை ஒதுக்கிவிட்டு நீங்கள் நடிகர் விஜயுடன் புதிய கட்சியுடன் நீங்கள் கூட்டணி அமைத்தால் கண்டிப்பாக அதிமுக உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்காதென்ற தோணியில்தான் மிரட்டல் விடுவதாகவும் அரசியல் நோக்கர்களெல்லாம் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது பாஜக டெல்லி தலைமையானது அதிமுகவுக்கு ஒரு பெரிய சவாலாக விடும் வகையில்தான் சில மாற்றங்கள் எல்லாம் கொண்டிருக்கிறதா. அதாவது நடிகர் விஜயின் அரசியல் களத்தில் நுழையும் இந்த நேரத்தில்தான் அவருடைய கட்சியை கண்டிப்பாக ஒரு துருப்புச்சீட்டாக நீங்கள் பயன்படுத்தி அதிமுகவுக்கு தலைமை மிரட்டி பணிய வைக்க பாஜக முயல்வதாகவும் பேசப்பட்டு வருகிறதா. இந்த நிலையில்தான் இருப்பினும் கூட இந்த மிரட்டல்களுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவ்வளவு எளிதில் அஞ்சக்கூடியவர் அல்ல என்ற கேள்வியெல்லாம் அதே நேரத்தில் எழுகிறது. அவர் அரசியல் வரலாற்றை ஆய்ந்தால் அவர் ஒருபோதும் பின்வாங்காத உறுதியான தலைவர் என்பது கண்டிப்பாக புலப்படும். அதாவது ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவில் ஒரு அதிகார போட்டி எழுந்துள்ளது. தனக்கு முதல்வராக பொறுப்பு வழங்கிய சசிகலாவையே பின்னர் கட்சியிலிருந்து நீக்கி கட்சியை தன்வசப்படுத்திக் கொண்டவர் தான் இபிஎஸ் அவர்கள். அதாவது ஜெயலலிதா இருக்கும் பொழுது கூட சசிகலா கட்சியிலிருந்து ஒதுக்கப்பட்டதும் இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட சசிகலாவையே அவர் உறுதியாக நீக்கிவிட்டு இரட்டை இலை சின்னத்தையும் கட்சியும் மீட்டெடுத்திருக்கிறார் எடப்பாடி அவர்கள். அதாவது அரசியல் அரங்கில் அவரது துணிச்சல் என்பது ஒரு ஆளுமை பச்சாற்றியதாம். இந்த சூழலில்தான் கண்டிப்பாக அதாவது பாஜகவின் மிரட்டலுக்கு அவர் எவ்வளவு எளிதில் பணிந்து விடுவார் என்பதை சந்தேகம் மாறாத தன்னுடைய அரசியல் செல்வாக்கையும் கொங்கு மண்டலத்தில் அவருக்கு இருக்கும் பலத்தையும் பயன்படுத்தி இந்த அழுத்தத்தை எல்லாம் அவர் திறமையாக கையாள்வார் என்ற நிலையில்தான் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் பாஜகவின் இந்த அணுகுமுறை என்பது கடும் அதிருப்தியில் ஏற்படுத்தியுள்ளதா. அதாவது அதிமுக ஒரு சிறிய மாநில கட்சி என்றாலும் தேசிய கட்சியின் அழுத்தங்களுக்கு அடிபணியக்கூடாது என்ற உணர்வு தொண்டர்கள் மத்தியில் கூட வலுவாக உள்ளதா.
எனவேதான் இபிஎஸ் அவர்கள் இந்த கூட்டணியை, குறிப்பாக தொகுதி பங்கீடு, மற்ற பிற கட்சிகளை சேர்ப்பது போன்ற விவகாரங்களெல்லாம் தன் கட்சியின் நலன்களை பாதுகாக்கும் உறுதியான நிலைப்பாட்டை கண்டிப்பாக எடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறதா. இந்த நிலையில்தான் பாஜக விடுக்கும் சில இந்த தகவலெல்லாம் வலியுறுத்தி வந்ததாக எடப்பாடி அவர்கள் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதே மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.